Praise the Lord. கொரியாவின் மிக பிரபலமான ஊழியக்காரரான பால் யாங்கி சோ எந்நேரமும் ஊழியம் ஊழியம் என்று திங்கள் முதல் சனி வரை கொரியாவின் பல இடங்களுக்கு சென்று விடுவார். ஞாயிறு அன்று மட்டும் திரும்பி வந்து தன் சொந்த சபையில் பிரசங்கம் செய்வார். எனவே தன் மனைவி தனியாயிருப்பாளே என்று ஒரு நாய்க்குட்டியை வாங்கி கொடுத்து விட்டார். மனைவியிடம் போர் அடிக்கும் போது நாயோடு விளையாடு என சொல்லிவிட்டார். ஒரு நாள் போதகரின் மாமியார் பால் யாங்கிச்சோவிடம், என் மகளை உனக்கு வாழ்க்கை துணையாக கொடுத்தேனே தவிர பிரசவிக்கிற இயந்திரமாகவும் சலவை செய்து கொடுக்கிற வாஷிங் மிஷினாகவும் உனக்கு கொடுக்கவில்லை. நீ அவளை நேசிக்க வேண்டும், அவளோடு நேரம் செலவழிக்க வேண்டும், அவளை உற்சாகப்படுத்தவும் வேண்டும். உன் பணமும் நாய்க்குட்டியும் அவளுக்கு தேவையில்லை, உன் அன்பு தான் தேவை என சொல்லிவிட்டார். பால் யாங்கி சோ நேராக தன் வீட்டிற்கு சென்று தன் மனைவியிடம், என்னை பற்றி ஏதாவது குறை என்றால் என்னிடமே சொல்லலாமே, உனக்குள்ளே ஏதோ ஒரு அசுத்த ஆவி இருக்கிறது என்று சொல்லி முழங்கால் படியிட வைத்து இயேசுவின் நாமத்தில் இவளை பிடித்த அசுத்த ஆவியே வெளியே போ என ஜெபித்து, அத்தோடு நம் குடும்பத்தை அலக்களித்த பிசாசு போய்விட்டது, நீ சந்தோஷமாயிரு என்று சொல்லிவிட்டு மீண்டும் ஊழியத்திற்கு சென்று விட்டார். ஆனாலும் குடும்ப உறவு மோசமாகி அவர் மனைவி எலும்பும் தோலுமாய் நடைப்பிணமாக மாறிவிட்டார்கள். பின் பால் யாங்கி சோ ஆண்டவரிடம் தன் குடும்ப உறவிற்காக ஜெபித்தார். ஆவியானவர் பேச ஆரம்பித்தார். முதலாவது தேவனை நேசி, இரண்டாவது உன்னையே நீ நேசி, அடுத்து உன் மனைவியை நீ நேசி, பின்பு உன் சபையை நேசி என்றார். இது ஏதோ அசுத்த ஆவியின் யோசனையோ என்று சந்தேகம் கொண்டார் பால் யாங்கி சோ. ஆனால் ஆவியானவரோ, ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான் என திட்டமும் தெளிவுமாய் பேசினார். அன்று முதல் திங்கள் கிழமைகளில் தன் மனைவியோடு நேரத்தை செலவழிக்க ஆரம்பித்தார். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகியது. ஆம், அருமையான சகோதரர்களே, தன் குடும்பம் எல்லாவற்றையும் விட்டு புதிய சூழ்நிலைக்கு வந்திருக்கும் உங்கள் மனைவியை நேசியுங்கள். உனக்கு என்ன தெரியும் என்பது போன்ற கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாதிருங்கள். பெண்கள் பலர் என்னை என் கணவர் நேசிப்பதில்லை என்பார்கள். ஆண்களை கேட்டால் எனக்கு உனக்குள் பாசம் உண்டு, ஆனால் அதை வெளிக்காட்ட தெரியாது என்பார்கள். அன்னாளுக்கு குழந்தை இல்லாவிட்டாலும் எல்கானா இரட்டிப்பான பங்கு கொடுக்கும் அளவிற்கு அவளை சிநேகித்தான்.
குழந்தை இல்லை என்று பெனின்னாள் துக்கப்படுத்தும் போது அன்னாள் அழுது சாப்பிடாதிருப்பாள். அவள் புருஷன் எல்கானா, அன்னாளே ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாதிருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய் என விசாரித்து, பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என கூறி சிநேகித்தார். சகோதரர்களே, உங்கள் மனைவியை நேசியுங்கள், விசாரியுங்கள், பாராட்டுங்கள். அப்பொழுது குடும்பத்தில் சந்தோஷம் கரைபுரண்டோடும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.